ஃப்ரெண்ட்ஸ், அரசு கல்வித்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. Hostel warden category, lab attendant category, accountant category இந்த மாதிரி வந்து வேரியஸ் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸுமே வந்து இருக்குது. ஸோ இதில் கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் twelfth pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ ஃபீஸ் வந்து பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இஎம்ஆர்எஸ்ல தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு மத்திய அரசோட ஒரு கல்வித்துறையான பணி தான். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி த்ரீ அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து பாருங்கள் இங்கே ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. So principal, P G T, T G T, நான் டீச்சிங் கேட்டகரிக்கெலாம் வந்து ஐநூறுரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். இதில் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேலுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து டீச்சிங் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா பிரின்சிபல், பிஜிடி, டிஜிடி, நான் டீச்சிங்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஃபீஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஆன்லைன் மோட் அப்ளிகேஷனே வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கான வெப்சைட் லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ மொத்த வேகன்சி வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அதில் பிரின்சிபல் கேட்டகரிக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு வேகன்சி, பிஜிடிக்கு வந்து பாருங்கள் ஆயிரத்தி நானூற்றி அறுபது வேகன்சி, டிஜிடிக்கு வந்து மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வேகன்சி, ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் கொடுத்துருக்காங்க, hostel warden, accountant category, junior secretary assistant, lab attendant கேட்டகரிக்கெலாம் வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஓவராலாக வந்து பார்த்தோன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது மத்திய அரசோட ஒரு கல்வித்துறைக்கான பணி தான். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அரசு பள்ளி தான். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் வந்து ஒரு எட்டு இடத்துல வந்து இதுக்கான பள்ளி வந்து இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஆல் இண்டியா பேஸில் தான் வந்து இருக்கும். உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எங்கே வேணாலும் இதுக்கான போஸ்டிங்ஸ் வந்து போடலாம். ஆனால் தமிழகத்திலே வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு இடங்களில் வந்து இந்த பள்ளி வந்து இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி, இதில் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சரில் வந்து பாருங்கள் பிஜிடியில் வந்து உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கான வேகன்சி நீங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ட்ரைன்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ரீஜனல் லாங்குவேஜுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ நான் டீச்சிங் போஸ்ட்டுமே வந்து இருக்குது. அதில் வந்து பாருங்கள் ஹாஸ்டல் வார்டன் கேட்டகரி, அதில் மேல் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்குமே வேகன்சி இருக்குது. ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ்க்குமே வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட், லேப் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து வேகன்சி இருக்குது. இதில் நான் டீச்சிங் போஸ்டிங் மட்டும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபது வேகன்சியோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் நேஷனல்ஸ், இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கட் ஆஃப் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி த்ரீ அக்டோபருக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்களோட ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கேட்டகரிக்கு சேலரி வந்து வேரி ஆகும். அதில் வந்து பாருங்கள் பிரின்சிபல்னால் எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் இருக்கும். அதே வந்து லைப்ரரியன் கேட்டகரினா வந்து பாருங்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு.
அதுக்கப்புறம் ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்குலாம் இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் லெவல் வாரியாக உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். செக் பண்ணிக்கோங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tier one tier two exam வந்து இருக்கும். அதுக்கான எக்ஸாம் பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் வந்து உங்களுக்கான கொஷின் பேட்டர்னுமே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டயர் ஒனில் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து இருக்கும். ஓஎம்ஆர் மெத்தட்லேயே இந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நூறு கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு அந்த ரெசிடென்ட் அந்த ஆஸ்பெக்ட்ஸில் வந்து இருக்கும் அகாடமிக் இதில் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு நூறு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக வந்து டயர் த்ரீல வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு பிஜிடி கேட்டகரிக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒனுக்கான எப்படி பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் இருக்கும், டயர் டூ வந்து அந்த சப்ஜெக்ட்டுக்கான பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குங்கிறத ஹாஸ்டல் வார்டனுக்கு, அக்கௌண்டன்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ்லேருந்து ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்லேருந்து உங்களுக்கு வந்து லேப் அட்டண்டன்ட் கேட்டகரி உட்பட வந்து எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ பிரின்சிபல் கேட்டகரினா ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் பிஎட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் த்ரீ இயர் இன்டெகிரேட்டட் பிஎட் நீங்கள் எல்லாம் எம்எட் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அந்த பிரின்சிபல் கேட்டகரி இதுக்கெல்லாம். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிஜிடி கேட்டகரிலையுமே கொடுத்துருக்காங்க. இதில் நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம். இந்த பிஜிடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பாருங்கள், எம்எஸ்சி நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி இல்லைனா எம்சிஏ எம்இ இல்லைனா வந்து எம்டெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஜிடிக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஸோ கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிடிலே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்ட் டீச்சருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, மியூசிக் டீச்சருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து மியூசிக் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்குமே வந்து பாருங்கள் மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக இங்கே சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபோர் இயர் இன்டெகிரேட்டட் பிபிஎட் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன் கேட்டகரிக்கெலாம் ஸோ நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து லைப்ரரி சயின்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ்க்குலாம் நீங்கள் பிஎஸ்சி ஆன்ஸ் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ரெகுலர் கோர்ஸாக பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாஸ்டல் வார்டனுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் four year integrated graduate degree வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கௌண்டன்ட் கேட்டகரிலாம் பேச்சுலர் டிகிரியில் வந்து காமர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் வந்து டுவெல்த் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீடுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லை லேப் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் டென்த்து நீங்கள் முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து லெபரட்டரி டெக்னிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டுவெல்த்தில் நீங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்து முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட் நான் காமிச்சேன் பற்றில, அதில் இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும், பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான மத்திய அரசு வேலை தான். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம தமிழகத்திலே வந்து ஒரு எட்டு இடங்களில் வந்து இந்த பள்ளி வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.